ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம ஊரில் இன்று அதிராம்பட்டினத்தில் உள்ள குளங்களை பற்றி ஒரு பார்வை. நாள் 6/9/2025 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. மண்ணப்பங்குளம் இன்றைய நிலை. இது தாங்க நீங்கள் பார்க்குறது ஆலடி குளம், வண்டிப்பேட்டை அருகாமையில் உள்ளது, பட்டுக்கோட்டை பிரதான சாலை. இன்றைய நிலை. செக்கடி குளத்தின் இன்றைய நிலைங்க. நீரின்றி அமையாது உலகு. நீராதாரத்தை தரக்கூடிய குளங்களை பற்றி ஒரு பார்வை. இது பேர் தாங்க மரைக்கா குளம். இன்றைய நிலையங்க. இது பேர் தாங்க காட்டு குளங்க. என்னடா இவனுக்கு வேலை இல்லையா, இந்த குளத்துகளை காட்டுறான்னு நினச்சிடாதீங்க. இந்த நீராதாரம் என்பது நம்மளுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. நீரின்றி அமையாத உலகு. இந்த நீர்நிலையை பாதுகாப்போம், நீர் குளங்களை நிறைக்க பாடுபடுவாங்க. இது பேர் தாங்க செடியன் குளங்க. இந்த குளத்தின் பேர் செயினங்குளங்க. செயினங்குளத்தின் இன்றைய நிலை. இந்த குளத்தின் பேர் புதுக்குளம். இந்த குளத்தின் பேர் தாங்க பலியா குளங்க. செட்டியா குளங்க. இன்றைய நிலையை தான் உங்கள் காட்டுறோம். வாக்கியாத்தெரு ஸ்கூல் அருகாமையில் உள்ள செட்டியா குளம்.
புதுப்பள்ளி எதிரே உள்ள குளத்தை தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கோம். இதற்கு பேர் வந்து பள்ளி குடத்தான் ஓட்டை அப்படின்னு சொல்கிறாரு நம்ம விவரம் அறிந்த ஒரு சகோதரர். பேர் தாங்க ஆனை விழுந்தான் குளம். இந்த இது வந்து ஆண்டி குளங்க. இது குளங்க. ஆனால் குளமா ஆண்டியா குளம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த குளம் இருக்கிற தடயமே இல்லாமல் இருக்குது. செம்புரான் குளம் என்று தகவல் சொல்கிறாங்கங்க. வெட்டி குளங்க. அடா அடா அடா, என்ன அருமையாக இருக்குது பற்றியெல்லாம் நீர் ஆதாரம்.